autism குழந்தைங்க சவுண்டுக்கு பயப்படுவாங்க. இது sensoryissues இருக்கிறதுனால தான் அவங்க சவுண்டுக்கு பயப்படுறாங்க. இப்போ என்னோடய பையன் பிரணீத் பார்த்திங்கன்னா மிக்சி சவுண்டுக்கு, கிரைண்டர் சவுண்டுக்கெலாம் ரொம்ப பயப்படுவான். அவனுக்காகவே நாங்கள் கிரைண்டர் போடுறதே இல்லை, மாவே மில்லில் கொடுத்து தான் ஆட்டிகிட்ருக்கோம். இப்போது கிரைண்டர் போடுறதே இல்லை, மிக்சி மட்டும்தான் நான் போடுறேன். அந்த மிக்சி சவுண்டுக்கே அவனால் டால்ரேட் பண்ணிக்க முடியறதில்ல. காலையில் சமைக்கிறதுக்காக ஒரு சட்னி அரைக்கிறதுக்காக கொஞ்சமாக மிக்சி போட்டால் கூட அந்த சவுண்டை அவனால் டால்ரேட் பண்ணிக்க முடியறதில்ல. ஆஃப் பண்ண சொல்லி அழுகுவான், கத்துவான், சத்தம் போடுவான். நம்ம கையை பிடிச்சி கொண்டுட்டு போய் அந்த மிக்சி மேலே வைப்பான். அவனே சில நேரத்தில் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவான், சில நேரத்தில் அவனே வந்து திருகி ஆஃப் பண்ணிடுவாங்க. ஸோ இதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னா, அந்த குழந்தைய அந்த சவுண்டை அக்செப்ட் பண்ணிக்க வைக்கணும். இது சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஹெட்ஃபோன் போட்டு விடுங்க, அதில் autism காமிங் மியூசிக் போட்டு விட்டிங்க அப்படின்னா அவங்களுக்கு மிக்சி சவுண்டோ கிரைண்டர் சவுண்டோ கேட்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பர்மனெண்ட்டான ரெமெடி ச சொல்யூஷன் கிடையாதுங்க. பர்மனெண்ட்டான சொல்யூஷன் அந்த குழந்தைய அந்த சவுண்டை அக்செப்ட் பண்ண வைக்கிறது தான்.